ஆன்மீகமும் அரசும் ஒன்றே. அறியாத வாயில மண்ணு. இன்னும் நீங்கள் அறியவில்லை என்றால் உங்க வாயிலே பாறாங்கல்லு. இயற்கை போதையை ஒழித்துவிட்டு செயற்கை போதையை கொடுப்பதுதான் சர்வ அதிகாரமா? அனுதினமும் என் அப்பன் அருட்பெருஞ்சோதி இந்த மக்களுக்கு விடியலை கொடுத்தும் மக்கள் வாழ்க்கையில் விடியல் பிறக்கவில்லை. கடவுளை வணங்குகிறவன் முட்டாள், இறைவனை மற மனிதனை நின. இயற்கை மதுவுக்கு தடை, இயற்கை சிவ மூலிகை கஞ்சாவுக்கு தடை. அதே மாதிரி சிவன் அடியார்கள் என்றால் அவர்களுக்கு சிவ போதை உண்டு, சிவ மூலிகை அவர்கள் பயன்படுத்துவார்கள். நம் முதல்வர் ஆட்சிக்கு வந்தவுடன் சொன்னார் ஒரு வார்த்தை, போதையை ஒழிப்பதில் நான் சர்வ அதிகாரியாக இருப்பேன். இன்று அனுதினமும் மக்கள் வாழ்க்கையை சீர்குலைத்து செயலிழக்க செய்து கொண்டு மக்கள் வாழ்க்கையிலே துன்பம் துயரம் பட்டு கொண்டு இருப்பது இந்த சாராய கடையால். இந்த மக்கள் எல்லோரும் சிரிப்பிலும் இறைவனை காண வேண்டும், எல்லோரும் நல்லோராய் வாழ வேண்டும். இந்த போதையால நடக்கிற கொலைய பார்த்தா கணக்கு இல்ல, வெறி வெறி பிடிச்சாலைதான். அந்த வெறி தணிய வேண்டும். நான் பேசுவது ஏதோ பைத்தியக்காரன் பேசவில்லை, காட் இறைவன். நான் இந்த பூமியிலே தவநிலை என்ற ஒரு நிலையில் இருந்து கொண்டிருப்பவன், எதையும் மனப்பாடம் செய்பவன் அல்ல. ஆன்மீகம் என்பதும் இந்த மக்களை காக்கத்தான், அரசு என்பதும் மக்களை காக்கதான். இந்த நாட்டிலே அரசு என்றால் ஆண்டவன், அரசு என்றால் ஆண்டவன், கடவுள். அரசு ஆட்சி ஆண்டவன் ஆட்சியாக இருக்க வேண்டும். அரசு பதவியிலே இருப்பவர்கள் சாமிகளாக இருந்து மக்களுக்கு உதவி செய்து உயிரை காக்க வேண்டும். மக்களுக்கு உதவி செய்து உயிரை காப்பவன் அவன் ஒரு சாமி. அரசியல் பதவியிலே இருக்கக்கூடிய ஒரு சாமி. பதவிக்கும் உதவிக்கும் ஓட்டுக்கும் லஞ்சம் கொடுப்பவன் அவன் ஒரு பாய். மக்கள் வந்து பல துன்பங்கள் மக்களுக்குள் நடக்கும்போது பல துன்பங்கள், விரோதங்கள் பல விதத்தில் பல நடக்கும். அதையெல்லாம் தடுத்து நிறுத்தி மக்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ வழி காண்பதுதான் அரசு. அரசு அரசு. இன்னைக்கு அரசு இருக்கா? புறம் அரசியல்வாதி பேர் தான் இருக்கு. அரசின் பொருளாதாரத்தை செலவழித்து அரசியல்வாதி பேரை வைக்கிறான் ஐயா. உம் கூலி இல்லாமல் இவர்கள் வேலை பார்த்தார்களா? அரசு பதவியிலே குபேரர்கள் ஆனார்களா? அல்லது வறுமையில் இவர்கள் வாழ்கிறார்களா? இவன் தான் நீ வேலை பார்த்ததுக்கு கூலி வாங்கிட்டேயா? அரசுனா அரசாத்தான் இருக்கணும். எங்கும் அரசு, எதிலும் அரசு, அரசு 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 என்ற அரசு இருக்க வேண்டும். ஒழிய விட இன்றைக்கு அந்த அரசு என்ற நாமத்தை அழித்து கொண்டு அரசியல்வாதிகள் பேரை வைத்துக் கொண்டு இருக்கிறாயா.
உம் அதே மாதிரி இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலே ஆளக்கூடிய அற்புதமான நல்ல முதல்வர் தளபதி என்று சொல்லலாம். அந்த முதல்வர் சொன்னதை செய்யும் நம் முதல்வர், <laughs> விடியலின் நாயகன் தளபதி மு க ஸ்டாலின்ஜி சொன்னதை செய்யும் நம் முதல்வர் என்று பத்திரிகையிலே அனுதினமும் ஹெட்டிங்ல போட்டு விட்டுட்டே இருக்காங்க. அதே மாதிரி இவர் சொன்னதை செய்தாரா? எதை செய்யவில்லை. அதுபோல நம் முதல்வர் ஆட்சிக்கு வந்தவுடன் சொன்னார் ஒரு வார்த்தை, போதையை ஒழிப்பதில் நான் சர்வ அதிகாரியாக இருப்பேன், போதையை ஒழிப்பதில் சர்வ அதிகாரியாக இருப்பேன். அன்று முத்தமிழ் அறிஞர் கலைஞர் சொன்னார், போலி சாராயத்தை எல்லாம் கள்ள சாராயத்தை ஒழிப்பேன், நல்ல சாராயத்தை கொடுப்பேன், என் உடன்பிறப்பே என் உயிரினும் மேலான தமிழ் மக்களே என்று சாராயக்கடையை அன்று திறந்தார். அதன் பின் வந்தாங்க நம்ம அம்மா, புரட்சி தலைவி அம்மா சொன்னாங்க, சாராய கடையை ஒழிப்பேன், தாய்க்குலத்தின் தாலியை காப்பேன் காப்பேன் என்று சொல்லிக்கொண்டு சாராய கடையை திறந்து தாலிக்கு தங்கம் கொடுத்தார்கள். இன்றிருக்கும் நம் முதல்வர் சாராய கடையை போதையை ஒழிப்பேன், மக்களுக்கு புது வாழ்வு கொடுப்பேன் என்று விடியலின் தளபதி மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்லுகிறார். ஆனால் சொல்லிவிட்டு போதை கடையை நடத்தி கொண்டே அனுதினமும் மக்களை பாடையில் அனுப்பி கொண்டே இந்த போதையால் கடையை திறந்து கொண்டு விழிப்புணர்ச்சி பிரச்சாரம், பேரணி, கலைக்கூத்து நடந்து கொண்டு இருக்கிறார். ஐயா ஒழிப்பேன்னா அதை ஒழிக்கணும். நீ ஒழிக்காம கடையை நடத்திக்கிட்டே விழிப்புணர்ச்சி பிரச்சாரம், பேரணி, கலைக்கூத்து நடந்து விட்டால் இந்த போதை ஒழியுமா? இன்று அனுதினமும் மக்கள் வாழ்க்கையை சீர்குலைத்து செயலிழக்க செய்து கொண்டு மக்கள் வாழ்க்கையிலே துன்பம் துயரம் பட்டு கொண்டு இருப்பது இந்த சாராய கடையால். அவங்க உழைக்கிற பொருளாதாரம் போய் நாற்பது வயசு வரைக்கும் உழைக்கான். நாற்பது வயதுக்கு பின் அவன் குடித்து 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 உடலை கெடுத்து நோயாளியாக படுத்துகிறான். இல்லைன்னா இடையில பாடையில பெறுறான். ஆனா அந்த பெண்கள் உழைக்க வேண்டியது இருக்கு. அதன் பின் உழைத்து தன் பிள்ளைகளை காப்பாத்திக்கிட்டு குடிச்சு குடிச்சு கிடையில படுத்து கிடக்கிற அவனுடைய கணவனுக்கும் கண்ணால பார்த்துட்டு இருக்கேன் ஐயா நிறைய பேரை.
ஒழிப்பேன், சர்வதிகாரியாக இருப்பேன். இன்னைக்கு ஓட்டுக்காக நாட்டு மக்களுக்காக ஆட்சி நடக்குதான்னா இல்ல. பல இலவசங்களை விதைத்து வாரிசு ஆட்சிக்காக விதை போட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். நாட்டின் பொருளாதாரத்தை நாசம் பண்ணி கொண்டு வெளிநாட்டிலே லட்சக்கணக்கில் கடன் வாங்கி கொண்டு இருக்கிறார்கள். பேரு சொன்னதை செய்வோம் நம் முதல்வர். ஆனால் இந்த தமிழ்நாட்டின் முதல்வர் தளபதி இவர். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சினிமாக்காரங்க நிறைய பேர் அரசியல் வந்துட்டாங்க. ஏ, சினிமாவில நடிச்சு முடிச்சோன்னு இங்க நடிக்கிறதுக்கு வராங்க. சினிமாவில நடிச்சு முடிச்சோன்னா அரசியல்ல நடிக்கிறதுக்கு வராங்க ஐயா. அது மாதிரி நம்ம மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து அவர் ஒரு பருவத்திலிருந்தே அரசியலில் இருந்தவர். ஆனால் அவரே அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலைவரே போதையை ஒழிப்பேன் என்று சொல்லிவிட்டு அதை ஒழிக்காமல் நடத்தி கொண்டிருந்தால் இது சர்வ அதிகாரியா? சர்வ அதிகாரம், அவர்களுடைய அதிகாரம். அதுபோல விடியல் இந்த பூமியிலே பிறக்க வேண்டும் என்றால் இறைவன் கொடுத்த இயற்கை போதையை கொடுக்க வேண்டும். அதால் எந்த உயிர் சேதமும் கிடையாது. இன்னைக்கு பாருங்க, இறைவன் கொடுத்த இயற்கை போதை, இயற்கை மது, சிவ மூலிகை, அடுத்தால புகையிலை, எல்லாம் மருத்துவ குணம்தான். இந்த புகையிலைய இத்தினி போல இதுல வச்சா போதும், அவனுக்கு அதுல ஏதோ ஒரு சுறுசுறுப்பு கிடைக்கும். இத்தினி போல அஞ்சு ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்தது இன்றைக்கு தடையால் ஐம்பது ரூபா. எத்தனை கடையை அந்த புகையில வச்சிருந்தான் சீல் வச்சிருக்காங்க தெரியுமா? எத்தனை கடைய. அப்போ இயற்கை போதை, உயிர் சேதம் இல்லாத போதை, குறைந்த விலை, இறைவனால் கொடுக்கப்பட்டது. அது என்ன விஷமா? ஆதியிலிருந்தே மனிதன் பயன்படுத்தினது, அதற்கு தடை. இயற்கை மதுவுக்கு தடை, இயற்கை சிவ மூலிகை கஞ்சாவுக்கு தடை. அது மாதிரி சிவன் அடியார்கள் என்றால் அவர்களுக்கு சிவ போதை உண்டு, சிவ மூலிகை அவர்கள் பயன்படுத்துவார்கள் கஞ்சாவை. அவர்களை பிடித்து கொண்டு போய் அவர்களை கொடுமைப்படுத்தி இந்த சிவ மூலிகைக்கு கஞ்சா என்று ஒரு பட்டப்பெயரை வைத்து அதை அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சிவனடியார்கள் வைத்திருந்தால் அவர்களை கூப்பிட்டு அவர்கள் பையெல்லாம் செக் பண்ணி கூட்டிட்டு போய் அவர்கள் ஜடதாரியாக இருந்தாலும் அவர்கள் சடையை மொட்டை எடுத்து அங்கே ஜெயிலுக்குள் போடுகிறார்கள். ஒரு இலை இறைவன் கொடுத்த இயற்கை போதையை கூட இந்த மனிதனுக்கு சுதந்திரம் இல்லையா? சிவன் அடியார்களுக்கு சுதந்திரம் இல்லையா? அதற்கு தடை. தடை விதித்து இந்த செயற்கை போதையை விற்பதற்கு, பெருக்குவதற்கு, பெருக்கி இந்த மனித இனத்தை அழிப்பதற்கு. இல்ல நோயாளியாக சாப்பிட்டவன் வீடு தேடி மருத்துவம் வந்ததற்கு இதான் நோய்க்கு நோய் உருவாகுக்கு தான் மருந்தை கொடுத்துட்டிய. அப்போ இறைவன் கொடுத்த அந்த இயற்கை போதை கொடுக்கப்பட வேண்டும். அதை வச்சிருந்தாச்சுன்னா அன்னைக்கு கொடுமை கொடுமை பெரிய கொடுமை. இந்த கான்சுங்கிற அந்த புயலை வச்சிருந்தா கூட அதற்கு தடை. அப்போ இயற்கை போதையை ஒழித்து விட்டு செயற்கை போதையை கொடுப்பதுதான் சர்வ அதிகாரமா?
இந்த கான்சு புயல வைக்கவும் கூட அந்த போதை வெறியில டாஸ்மாக்கு போகணும், சாராய கடைக்கு போகணும். இன்றைய அரசாட்சி இப்படித்தான் ஐயா இருக்கு. மக்களுக்கு நல்வழி காட்ட பிறக்கவில்லை. அனுதினமும் என் அப்பன் அருட்பெருஞ்சோதி இந்த மக்களுக்கு விடியலை கொடுத்தும் மக்கள் வாழ்க்கையில் விடியல் பிறக்கவில்லை. அரசியல் என்பது நாட்டிலே நடக்கும் கொலை, கொள்ளை, கடத்தல், கற்பழிப்பு, லஞ்ச ஊழல் இதையெல்லாம் தடுத்து நிறுத்தி மக்களுக்கு நல் வழி காட்டுவதற்குத்தான் இந்த அரசாங்கம் இருக்கிறது. அன்று பேரறிஞர் அண்ணா அற்புதமாக சொன்னார் ஐயா, ஆட்சியிலே மனிதன் தானே ஆட்சி பண்றான், ஆட்சியிலே உயிர் எய்திடின் ஆட்சி புரிவது பிழை, பிழை, பிழை. ஒருத்தன் அரசாண்டாலும் சரி, அவன் அரசியல்வாதியா, அவன் ஆட்சியிலே மக்கள் உயிர் சேதம் அதிகமானால் அவன் ஆட்சி புரிவதே பிழை ஐயா, தப்பையா. அப்படிப்பட்ட அரசியல்வாதி நம்மளுக்கு தேவையில்லையா. நாட்டு மக்களை அடுத்தால ஒன்று சொல்லியிருக்காரு, எங்கேனும் ஏதேனும் ஓர் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டு விடுமோ என்று கணந்தோறும் விழித்திருந்தார் பேரறிஞர் அண்ணா. எப்பேற்பட்ட தலைவர், அற்புதமான தலைவர்கள், புனிதர்கள் சொன்னார். அடுத்து என்ன சொன்னார்? இந்த மக்களை போதைக்கு அடிமையாக்கி அவர்கள் உடலை கெடுத்து அவர்கள் பொருளாதாரத்தையும் புடுங்கி நோயாளி ஆக்கி அவர்களை பாடையில் அனுப்பிவிட்டு தாலியை அறுத்து வரும் அந்த ஈம கண்ணீர் காசில் நான் ஆட்சி நடத்த விரும்பவில்லை. நான் ஆட்சி நடத்த யார் சொன்னா? பேரறிஞர் அண்ணா ஆட்சி நடத்தவில்லை. அந்த காசை துச்சமென மதிக்கிறேன், அதை நான் பெரிதாக நினைக்கவில்லை. இன்று பணத்துக்காக மனித இனத்தை பிணமாக்குவதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தால நம் அண்ணன் பெரியார், தந்தை பெரியார், அவர் கடவுள் இல்லை, கடவுளை வணங்குகிறவன் முட்டாள், இறைவனை மற மனிதனை நின. இறைவனும் அதைத்தான் சொல்லுகிறார். மனிதனை மனிதன் நேசிப்பதை, அன்பு காட்டுவதே முதல் தர்மம். மனிதனை மனிதன் எவன் நேசிக்கிறானோ அவன் இறைவனை பூஜிக்கிறான். மனிதனை நேசிக்கிறவன் தான் இறைவனை பூஜிருக்கான். சும்மா சும்மா கோயில் கோயிலா சாமியை கும்பிட்டுட்டு பரிகாரம் பண்றவன் அல்ல. தீண்டாமை ஒழிய வேண்டும், மூட நம்பிக்கை ஒழிய வேண்டும், இந்த மனித இனம் சமத்துவமாக ஒன்றுபட்டு வாழ வேண்டும். இது என்ன நாத்திகமா?
ஆன்மீகம் ஐயா, ஆன்மீகம். இந்த உலகத்திலே தமிழ்நாட்டிலே இறையாண்மை நிறைந்த பூமியிலே ஆன்மீகத்தை எடை போட வந்தவர் தந்தை பெரியார். அந்த அன்னைக்கு எல்லாம் நாங்க போயிட்டானா? ஆனா பெரியார் உண்மையான ஒரு ஆன்மீகவாதி, நாஸ்திகவாதி அல்ல. அதை பின்பற்றியவர்கள் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி என்று மக்கள் உயிருக்கு உழை வைத்துக் கொண்டு நாஸ்திக ஆட்சி, இதுதான் நாஸ்திக ஆட்சி, திராவிட மூட ஆட்சின்னு சொல்லலாம் இதை. அதுபோல் பெரியார் சொன்னார், நான் வரி இல்லாமல் வரி போடாமலே இந்த மக்கள் மேல் ஆட்சி நடத்துவேன் அப்படி என்று அன்று பெரியார் சொன்னார். நான் அதை அவருடைய வரலாற்றிலே ஒரு சின்ன பீட் பத்திரிகையில நான் எதையும் படிக்கிறது கிடையாது, ஒரு சின்ன பீட்டாலே படித்தேன். பெரியார் ஆட்சிக்கு வந்தால் வரி போடாமலே ஆட்சி புரிவேன். இன்றைக்கு வரியை போட்டு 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 தொண்டையை நெரித்து வயிற்றிலே அடித்து கொண்டு இருக்கிறார்கள் ஐயா. தரமான பொருள் இல்லை. எங்க இருக்கு தரமான பொருள்? விலை இல்லை. விலை இதே விலையை இவர்கள் ஏற்றிக்கொண்டே ஒரு பக்கம் இலவசம், ஒரு பக்கம் விலைவாசி உயர்வு. இதுதான் இன்னைக்கு ஆட்சியில காட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் உயிர்களை காக்கவில்லை. அதுபோல அரசாட்சி என்பது மக்களை காப்பதற்காக இருக்கிறது. அந்த ஆன்மீகமும் மக்களை காப்பதற்காக இருக்கிறது. ஆன்மீகமும் அரசும் ஒன்றே ஒன்று ஒன்று. அறியாத வாயில மண்ணு. இன்னும் நீங்கள் அறியவில்லை என்றால் உங்க வாயிலே பாறாங்கல்லு. அடிமைப்படுத்தி கொண்டு வச்சிருக்கிறான் அரசியல்வாதிகள் இந்த மக்களை. இந்த அரசியல்வாதிகளுக்கு மக்கள் யாரும் அடிமையே கிடையாது. பொதுநலவாதிகள். எந்த ஆட்சி நமக்கு வேண்டுமோ நல்ல ஆட்சியை கொடுப்பேன் என்று எவன் உறுதி கூறுகிறான் அவர்களுக்கு போடணும் ஓட்டு. இன்னைக்கு மக்களை பூரா தன்வசப்படுத்தி வச்சிருக்கான். நூறு பேருக்கு ஓட்டு போட ஒரு பொறுப்பாளரா, நூறு பேர் நூறு வாக்காளர்களுக்கு ஒரு பொறுப்பாளர். வேட்பாளர், அந்த தொகுதியிலே நிற்கக்கூடிய வேட்பாளர் தோத்து போனா மாவட்ட செயலாளர் பதவி காலி. என்னய்யா என்ன? நீ செய்யும் நன்மையால் தான் ஓட்டு உளுமை ஒழிய தீமைகளால் ஓட்டு ஒழியாது. அதுபோல சாராய கடையை குறைக்க வேண்டும். இன்றைக்கு இருக்கிற அதுவும் இந்த சாராயமும் சாராயமோ அந்த போதை என்பது ஒரு மயக்கம்தான், வேற ஒரு மயிர் இல்லை. அதுல ஒரு மயக்கம், அதில் இயற்கை போதையில் இருக்கு. இதால் எந்த இதுவும் கிடையாது, எந்த கேடும் கிடையாது. பதினெட்டு வயசு ஆயிட்டாலே பேதையும் பார்ப்பான் போதையும் பார்ப்பான், ரெண்டுமே வந்துடும் அந்த வயசு பருவம் வரும்போது. அது மாதிரி குழந்தை பருவத்திலிருந்தே அவன் குடிக்கிற கிரேப் பாட்டில இருந்து இருமல் டானிக்ல இருந்து ஊசி மாத்த அத்தனையும் உடலிலே போதை ஏற்றப்படுகிறது.
பருவத்துக்கு வரும்போது அதை நாடி போகிறான். இயற்கை போதை கொடுத்தால் அந்த உயிருக்கு சேதம் இல்லை. இறைவனால் கொடுக்கப்பட்டது. இறைவன் என்ன விஷத்தையா கொடுத்தார்? நல்ல மருந்தை கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு உக்ரைனிலே போர் வீரர்களுக்கு மருந்தாக, மன அழுத்தத்துக்கும் வெறுப்புக்கும் மருந்தாக கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே அதை அழிக்கப்படுகிறது. மனிதன் உறங்குவதற்காக, நன்றாக துயில் கொள்வதற்காக கொடுக்கப்பட்டதுதான் அந்த சிவ மூலிகை. வட மாநிலங்கள்லாம் தடையே கிடையாது அதற்கு. ஆனால் இந்த தமிழ்நாடு, கேரளா, சில மாநிலங்களை மட்டும் அதற்கு தடை விதித்துட்டு மொத்த பேரையும் சாராயத்தை குடிக்க வச்சு கொல்வதே இவர்களுடைய கடமையாக இருக்கிறது, வேலையாக இருக்கிறது. அதே போல செயற்கை மதுவா இருந்தாலும் சரி, அது இயற்கை மதுவாக இருந்தாலும் இந்த போதை என்பது மனப்புண்ணுக்கு மருந்தாகவும் இன்னொரு பக்கம் விருந்தாகவும், அந்த போதை கொஞ்சம் உள்ள போனாதான் அவனுக்கு சொர்க்கமாகவும் இருக்கு. வாழ்க்கை சொர்க்கமா, போதை சொர்க்கமா, வாழ்க்கையே போதையானா? இன்னைக்கு வாழ்க்கையே போதை தான். ஒரு ஒழுங்கு நடவடிக்கை, ஒரு கட்டுப்பாடு இதிலே இல்லை. ஒழுங்கு நடவடிக்கையும் கட்டுப்பாடும் இருந்தால் லிமிட்டோட போயிடும். இன்னைக்கு ஒரு கோட்டரை அடிச்சவன் இன்னைக்கு ரெண்டு கோட்டரை அடிச்சா தான் எனக்கு அடிச்ச மாதிரியே இருக்கான். ரெண்டு கோட்டரை அடிச்சவன் மூணு கோட்டரை அடிக்கணுங்க. வீதிக்கு வந்தவர்கள் இருந்து வீட்டிலே இருப்பவர்களை அனைவரும் குடிப்பது இதுதான். அப்போ அதற்கு ஒரு லிமிட்டு. போதை என்பது உனக்கு அடிமையாக இருந்தால் வேணும்னு தான் வேணும், வேண்டானா வேணாம். இன்னைக்கு வாங்குறதுக்கு காசு இல்லைன்னா அமைதியா இருந்தோம், இன்னைக்கு இல்லைன்னு வெறி பிடிச்சு அலையக்கூடாது. இல்லை வாரத்துல ஒரு நாளோ ரெண்டு நாளோ லைட்டா அடிச்சுக்கணும். இல்லை கொஞ்சமா ஒரு லிமிட்டோட குடிச்சுக்கிட்டா அந்த போதை என்பது உனக்கு அடிமையா இருக்கணும். உன் மனம் அதை நாடக்கூடாது, தேடக்கூடாது. அது இல்லைன்னு வெறுப்பு ஏறக்கூடாது. ஏதோ கொஞ்சம் போதை அந்த உடலுக்கு கொஞ்சம் லிமிட்டா ஏத்திக்கிடணும். அந்த போதை என்பது உனக்கு அடிமையாக இருந்தால் உன் வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும். உனக்கு வழி ரூட் கிளியரா இருக்கும், பாதை கிளியரா இருக்கும். நீ மயங்கி கேங்கி கிறங்கி விழமாட்ட, யாரையும் அனாவசியமாக பேச மாட்ட. இன்னைக்கு ஒரு கோட்டரை போட்டோம் நான் யார் தெரியுமா? ஒவ்வொரு ரவுடியும் உருவாகி கொண்டு இருக்கிறான் அந்த போதையால இன்னைக்கு. உம் அப்போ போதை என்பது உனக்கு அடிமையாக இருக்க வேண்டும். நீ போதைக்கு அடிமை ஆகி விட்டால் உன் குடும்பமும் சீர்குலைந்து விடும், செயலிழந்து விடும், இருக்க பொருளாதாரம் போய்விடும், நோயாளி ஆகி விடுவாய். உன் வாழ்க்கையே, உன் பாதையே மாறிவிடும், உன் வாழ்க்கையே சீர்குலைத்து விடும் அடிமையானால். இன்றைக்கு போதையை கொடுத்து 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 இந்த மக்களை அடிமையாக்கி அரசியல்வாதிகள் இன்று பணத்தை குமித்துக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக நீதிமன்றமும் இதற்கு துணை போகுதியா? நீதிமன்றம் எதுக்கியா இருக்கு? அது அவர்களுடைய விருப்பமா? அரசியல்வாதிகள். அப்போ மக்கள் உயிருக்கு உழைவிப்பது சரிதானா? எத்தனை விதங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் இந்த நீதிமன்றம் ஏன் அந்த சாராய கடை மக்கள் உயிருக்கு உழை வைத்துக் கொண்டிருக்கும் இந்த சாராய கடைக்கு எதிர்ப்பு தெரிவிக்க கூடாதா? உம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீட் தேர்வை தடை செய்ய வேண்டும் என்று சொல்றாங்க. நீட் தேர்வு என்பது ஒரு நுழைவுத் தேர்வு. அதே நேரத்தில் இன்று அனுதினமும் மக்கள் உயிரை பறித்து தாலியை அறுத்து கொண்டு இருப்பது நீட் தேர்வா சாராய கடையா என்பதை சிந்திக்க வேண்டும். நான் பேசுவது ஏதோ பைத்தியக்காரன் பேசவில்லை. காட், இறைவன். நான் இந்த பூமியிலே தவநிலை என்ற ஒரு நிலையில் இருந்து கொண்டிருப்பவன், எதையும் மனப்பாடம் செய்பவன் அல்ல. அந்த வரலாறு, ஆன்மீக வரலாறு, அரசு எதையும் நான் படித்தவன் அல்ல. என் உள்ளத்தில் வரும் பயிற்சி அதை பேசிக் கொண்டிருக்கிறேன். எதற்காக? இந்த மக்கள் எல்லோரும் சிரிப்பிலும் இறைவனை காண வேண்டும், எல்லோரும் நல்லோராய் வாழ வேண்டும். இறைவன் இந்த உலகத்தை சொர்க்கமாக படைத்தும் மனித வாழ்க்கை இன்று நரகமாகிக் கொண்டிருக்கிறது இந்த அரசியல்வாதிகளால். எதை தடுத்து நிறுத்த வேண்டுமோ அதை தடுத்து நிறுத்தவில்லை. சர்வ அதிகாரி என்று சொன்னால் மட்டும் போதுமா என்று இந்த போதையை கடையை, சாராய கடையை ஒழித்துவிட்டு இயற்கை போதையை கொடுக்க வேண்டும். இவர் அப்படி கொடுத்தால் இவர் ஒரு சர்வ அதிகாரி. ஆனால் சாராய கடையை நடத்தி கொண்டே நான் சர்வதிகாரி, போதையை ஒழிப்பதில் சர்வ அதிகாரி என்றால் இந்த மண்ணில் வாழும் என்ன மடையனா, இல்லைன்னா அறிவில் குருடனா? உம் மனித இனத்தை காப்பதற்குத்தான் இந்த அரசாங்கம், அரசாட்சி இறையாண்மையோடும் அரசோடும் அரசாக இருக்க வேண்டும், மக்களை காப்பதாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நடக்கிற கொலை, இந்த போதையால நடக்கிற கொலைய பார்த்தா கணக்கு இல்லை. எத்தனை பேர் தெரியாம போறான். பொண்டாட்டி புருஷனை கொல்லுதான், புருஷன் பொண்டாட்டியை கொல்லுதான், பிள்ளை தகப்பனை கொல்லுதான், தகப்பன் பிள்ளைய கொன்றான். போதைக்கு காசு கொடுக்கலாம் உடனே அடி, வெறி வெறி பிடிச்சாலைதான். அந்த வெறி தணிக்க வேண்டும். அதுபோல மூணில் இரண்டு பங்கு சாராய கடையை ஒழிக்க வேண்டும், குறைக்க வேண்டும். ஏழைகளுக்கு மலிவு விலையில் மது கொடுக்க வேண்டும், குறைந்த விலையில். இன்னைக்கு பைசா பூரா அங்கதான் ஒரு தட்டு தான்.
அப்போ அரசாட்சியும் இந்த ஆன்மீகமும் மக்களை காப்பதற்கன்றி வேறு எதற்கும் இல்லை, இல்லை, இல்லை. ஜெய் மாதாஜி, ஜெய் அருட்பெருஞ்சோதிஜி, ஜெய் அண்ணாமலையார்ஜி, ஜெய் உண்ணாமலையன். என்றும் இறைவன் உங்களோடு. God bless you. உங்கள் தோழன் அருட்ஜோதி மைந்தன். யா.